Hello friends, welcome to our channel. நான் Hema, Reiki master, flower therapist and tarot reader. நாம் இன்றைக்கி வந்த துலா ராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துக்கான பலன்கள், அவங்களோட எதிர்பார்ப்பு, அவங்களோட சவால்கள் என்ன, அவங்களுக்கு யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ன கைடன்ஸ் பிளஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம ரீடிங்க்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு பண்ணிக்கோங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் கொடுக்குற அந்த ச சப்போர்ட் தான் எனக்கு வந்து என்னை வந்து என்கரேஜ் பண்ணுது, பூஸ்ட் பண்ணுது. நெக்ஸ்ட்டு நான் வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் போடணும், மக்களுக்கு போய் ரீச் ஆகணும். நிறைய பேர் வந்து இந்த பிரச்சனையில் லேகிங்கில் இருக்காங்க, அவங்களுக்குலாம் இது ஒரு ப்ராப்பரான ஒரு கைடன்ஸை கொடுக்குது அப்படின்னு சொல்லி என்னால் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? மறக்காமல் கமெண்ட்டில் வந்து குருமார்களுக்கு thank பண்ணுங்கள், யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ்க்கு thank பண்ணிக்கோங்க. ஓகேவா? கிராட்டிடியூட் பண்ணிகிட்டே இருக்கேன் கைஸ். ஓகே, நம்ம இப்போ ரீடிங்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரீடிங் பார்க்குறவங்க உங்களோட டிசிஷன் மேக்கிங்கில் யாரோ ஒரு தேர்ட் பர்சன் இன்வால்மெண்ட் இருக்குது. உங்களுக்கு கிளியரான இன்னும் நீங்கள் ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுக்கலை அப்படின்னா உங்களுக்கான அந்த விஷன் வந்து ஃபுல்ஃபில் ஆகாமையே அந்த அந்த கோலை நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணாமல் போக முடியும். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு அந்த உங்களுக்கான ஒரு கிளியர் கட்டான அந்த மைண்ட் செட்டு, ஒரு நியூ எனர்ஜி உங்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னா அந்த தேர்ட் பர்சன் இன்வால்மெண்ட்லேருந்து கொஞ்சம் வந்து நீங்கள் விலகணும். ஓகேங்களா? ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கீங்க. ஒரு என்னென்னா ஒரு ஒரு ஃபேமிலினா கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் வந்து அவங்கக்கிட்ட எந்த இடத்துல வந்து தாழ்ந்து போகணுமோ அந்த இடத்துல தாழ்ந்து போகணும், எந்த இடத்துல வந்து நம்மளோட இது வந்து நம்மளோட ஸ்டஃப்னஸ் காமிக்கணுமோ அங்கே காமிக்கணும். ஆனால் எல்லா நேரத்துலையும் அப்படி காமிக்கக்கூடாது இல்லையா? ஸோ அந்த மாதிரியும் ஒரு சிலர் பண்ணுறீங்க. ஸோ அந்த டஃப்னஸ் வேணாம். ஓகேங்களா? கொஞ்சம் வந்து விட்டு கொடுங்க. ஓகே, வேறு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் சொன்னேன் இல்லையா, தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் உங்களுக்கு டிசிஷன் மேக்கிங்கில் லேகிங் இருக்குது. நீங்கள் டிசிஷன் மேக்கிங் நீங்கள் கரெக்டாக பண்ணணும். இந்த மந்த் வந்து கரெக்டான டிசிஷன் மேக்கிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஒரு நியூ எனர்ஜி, நியூ பவர் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் அந்த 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 ஒரு கிளியரான மைண்ட் செட் கிடைக்கும். உங்களுக்கு கிளியரான மைண்ட் செட் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன செய்யணுங்கிறது உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு தெரியும். நீங்கள் அதை நோக்கி போவீங்க. ஓகேங்களா? ஸோ மூணு எனர்ஜி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். மூணு எனர்ஜி கம்மியாக இருக்குது. ஸோ இதுக்கு காரணம் வந்து தேர்ட் ப தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் இருக்குது. ஓகேங்களா? ஒரு சிலருக்கு வந்து கோபதாபங்கள் அதிகமாக வருது, அதை நீங்கள் கம்மி பண்ணிக்கணும். ஓகேங்களா? தொடர்ந்து பார்க்கலாம் என்ன கைடன்ஸ் இருக்குது, என்ன உங்களோட சவால்கள் இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிலருக்கு வந்து கண்டிப்பாக வந்து ரீஜாயினிங்க்கு சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் அந்த தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட்டை சரி பண்ணிக்கோங்க. ரீஜாயினுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நியூ, அதாவது நீங்கள் வந்து ஒரு ஷிஃப்டிங், அதாவது அந்த இடத்துல இருந்து வே வேற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறதுக்கு இந்த மாதத்தில் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ட்ரான்ஸ் சில பேர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் வேணும்னு சொல்லி அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேமிலியோட ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஒரு சிலர் ரீஜாயின் பண்ணுவீங்க. அதாவது உங்களுக்கு வந்து ரீகன்சிலேஷன், மறுபடியும் சேர்ந்து வாழலாம்னு சொல்லி முடிவெடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ உங்களோட கோபதாபங்களை கொஞ்சம் விட்டு கொடுங்க. ரெண்டாவது, தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், கொஞ்சம் அதை என்னன்னு கவனிச்சுக்கோங்க. ஓகே, உங்களுக்கான இந்த பர்சன் ரீஜாயின் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவான ஒரு மைண்ட் செட்டில் உங்களை வந்து ரொம்ப உங்களுக்கு எல்லா விதத்திலுமே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் கொடுப்பாரு. ஓகேங்களா? ஒரு ஸ்டெபிலிட்டி ஒரு கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ நல்ல செலி இப்போ வந்து அலைன்ஸ் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த அலைன்ஸில் ஏதாவது அடுத்தது அடுத்த லெவல் நீங்கள் வந்து அதுக்கான நிச்சயதார்த்தம் சொல்லுவோம்ல, என்கேஜ்மெண்ட், அதுக்கான அந்த விஷயங்கள், இல்லை சில பேருக்கு வந்து கல்யாணம் கூட அந்த இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ மேரேஜ் அந்த இது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு நீங்கள் வந்து உங்களோட விஷயங்கள், அதாவது நீங்கள் உங்கள் உங்களுக்கான முக்கியமான முடிவுகளை வந்து நீங்கள் எடுக்கணும். ஓகேங்களா? இந்த தருணம் வந்து உங்களோட பழைய சைக்கிள், அதாவது அந்த கர்ம் கார்மிக் இது வந்து முடிஞ்சு நியூ சைக்கிள் ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா உங் உங்களை விட்டு ஒரு நபர் வந்து உங்களோட முக்கியமான உறவு வெளியில் போயிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நீ அந்த போன போன உறவு என்ன பண்ணியிருக்காங்கன்னா உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுத்துட்டு தான் போயிருக்காரு. தொடர்ந்து அவங்க இந்த இதில் இருக்காங்க, டெவில் எனர்ஜி. ஓகேங்களா? உங்களோட ரிலேஷன்ஷிப் நீங்கள் ஏதாவது இன்டென்ஷன் வச்சு நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்க, நீங்கள் ரொம்பலாம் ரொம்ப நாளாக வந்து உங்களோட நியூ லைஃப்க்காக நியூ பிகினிங்ஸ்க்காக காத்துட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் தடையாக இருக்குது அப்படின்னு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக டெவில் எனர்ஜி. ஓகேங்களா? ஏன்னா அங்கே நான் அங்கேயே வந்துடுச்சு, ஃபஸ்ட்டே வந்துடுச்சு, ஃபஸ்ட்டு வந்த கார்டே அதுதான், டெவில் எனர்ஜி உங்களுக்கு இருக்கிற உங்களுக்கு தேர்ட் பார்ட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் அது யார் என்ன அப்படிங்கிறத நான் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த உறவு உங்களை விட்டு போயினா அந்த அந்த உறவு தான். ஓகேங்களா? அவங்க அவராக இருக்கலாம், இல்லைன்னா அவர் அவரை சார்ந்த ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம். ஓகேங்களா? இது ஒரு சிலருக்கு. ஓகேங்களா? மெயினாக இதில் வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த இதுதான் காமிக்குது. அந்த ஃபைவ் பர்சன்ட் வந்து உங்களோட கோபதாபங்களால் நீங்கள் வந்து கொஞ்சம் டென்ஷனாக இருக்கீங்க, பழைய விஷயங்களை நினச்சி ரொம்ப கோவப்படாதீங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க ஃபேமிலியில். இது வந்து ஒரு சிலருக்கு. ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா நிறைய முயற்சி பண்ணிட்டோம் நாங்கள், இதுக்கு மேலே என்னால் எந்த முயற்சியும் பண்ண முடியாது, நாங்கள் வந்து இவ்வளோ தான் என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. எல்லாத்தையும் முடிச்சு எல்லாம் நான் பண்ணிட்டேன், இதுக்கு மேலே என்ன ட்ரை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஏதாவது மைண்ட் செட் இருந்தால் மாற்றிக்கோங்க கைஸ். கண்டிப்பாக உங்களுக்கான நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. இந்த இந்த மந்த் வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா ஏஞ்சல்ஸ் யூனிவர்ஸ் உங்களுக்கு கைட் பண்ணுறாங்க, உங்களை வந்து வழி நடத்திட்டு இருக்காங்க. உங்களுக்கான சக்ஸஸ் இருக்குது, கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஒரு நியூ விஷன் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கான அந்த சக்ஸஸ் உங்களுக்கு வரணும்னா நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. ஓகேங்களா? நீங்கள் அப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங்ஸ் இருக்குது. சில பேருக்கு குழந்தை பாக்கியம், ரீஜாயின் ஆகுறீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், பாஸ்டில் நடந்த விஷயத்துலேருந்து ஒரு லெசன் கற்றுக்கணும். ஓகேங்களா? அதையே ம அர அதையே வந்து மைண்டில் போட்டு குழப்பிக்க கூடாது. அந்த அந்த மைண்ட் செட், அந்த உறவுகள் நம்மளை இவ்வளோ பண்ணிட்டாங்களே, இப்படி பண்ணிட்டாங்களே, அவங்கள போய் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் அவங்கள என்ன பண்ண முடியும்? நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்து நம்ம எஸ்கேப் ஆனோமே, கடவுள் நமக்கு இப்போ வந்து அங்கேருந்து எக்ஸிட் ஆக பண்ணார்ல, அதுக்கு நன்றி சொல்லுங்கள். இன்னும் அதுலேயே இல்லாமல் இதுலேருந்து வெளியில் வந்தோம்ல, இதுக்கப்புறமா நம்ம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான நியூ பிகினிங்ஸ் இருக்குது. நீங்கள் நியூ நியூ லைஃப் வேணும்னு சொல்லி நீங்கள் வந்து ப்ரே பண்ணியிருந்தாலும் அது அதுக்கான ஒரு ப்ரப்போசல் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து நியூ அலையன்ஸ் பார்க்குறவங்களுக்காகவும் இருக்குது, ரீஜாயின் பண்ணுறதுக்கும் இருக்குது. ஓகேங்களா? சிங்கிளாக இருக்கீங்க, அந்த எக்ஸ் பர்சன் உங்களுக்கு வந்து இவ்வளோ கஷ்டம், டெவில் எனர்ஜியோட கஷ்டம் கொடுத்துட்டு போயிருக்காங்கனாலும் உங்களுக்கு நீங்கள் இதெல்லாம் கிளியர் பண்ணும் பொழுது உங்களுக்கான அந்த நல்ல லைஃப் உங்களுக்கு அமைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா எம்பரஸ் வந்திருக்காங்க. இதுக்கான எல்லா முயற்சியும் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக, முயற்சி பண்ணாமல் நீங்கள் நிறைய விஷயம் ட்ரை பண்ணியிருக்கீங்க, ட்ரை பண்ணலன்னுலாம் நான் சொல்லலை, ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஓஞ்சிட்டீங்க. இதுக்கு மேலே என்ன இருக்குது இதில் என்னால் முடியாது, அதுக்கு காரணமே அந்த விஷயங்கள் தான். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான குட் கர்மா ஸ்டார்ட் ஆக போகுது. உங்களுக்கு கார்டியன் ஏஞ்சல்ஸ், உங்களோட ப்ரேயர் காட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்காங்க. நீங்கள் ஏன் கஷ்டப்படணும்? ஓகேங்களா? ஸோ தைரியமாக முடிவெடுங்க. ஆனால் பார்த்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யுங்க. என் இப்போ இந்த டெவில் எனர்ஜி சரி பண்ணிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்ட்டு சில பேர் கொஸ்டின் இருக்கலாம். நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுதான் நான் சொல்கிற சஜஷன். ஒரு சிலருக்கு மெடிடேஷன் வரல, ஏன்னா எல் எடுத்த உடனே எல்லாருமே வந்து சித்தர்களாக முடியாது. மெடிடேஷனுங்கிறது வந்து ஒவ்வொரு மெத்தட் இருக்குது. ஜஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டெய்லி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் உங்களோட மூச்சை வாட்ச் பண்ணுங்கள், ரிலாக்ஸாக ப்ரீத் பண்ணுங்கள். ஒரு சிலருக்கு இல்லை, என்னால் எதுவுமே எனக்கு வந்து நிறைய தாட்ஸ் ஓடிக்கிட்டே இருக்குது, என்னால் மைண்ட் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா ஹீலிங் எடுத்துக்கோங்க. செவன் சக்கரா அன்பேலன்ஸ்டாக இருந்ததுன்னா உங்களால் வந்து அதில் எதுவுமே கான்சன்ட்ரேஷன் இருக்காது. ஓகேங்களா? அதனால் வந்து உங்களுக்கு யாருக்காவது பர்சனல் ரீடிங் வேணும்னாலும் சரி, உங்களுக்கு வந்து seven chakra healing, flower therapy வேணும்னாலும் சரி, அதாவது மைண்ட் வைஸ், அதாவது தேர்ட் உங்களுக்கு வந்து உங்களோட சப்கான்ஷியஸில் போய் ரெக்கார்ட் ஆகிருக்கு அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நான் வந்து ஃப்ளவர் தெரப்பியில் ரேக்கியில் வந்து ஹீல் பண்ணி சரி பண்ண முடியும். ரெண்டாவது சக்ராஸ் உங்களுக்கு வந்து வீக்காக இருக்குது, சக் சக்ராஸ் ஆக்டிவ்லேயே இல்லை, பிளாக்காக இருக்குன்னாலும் ஹீல் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? அதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் மெடிடேஷன் பண்ண உட்காருங்க, உங்களுக்கு அந்த மைண்ட் கண்ட்ரோல் வந்துடும். அப்போ வந்து மைண்டில் இத்தனை விஷயங்கள் ஒரு ஸ்டெபிலிட்டியான அந்த அந்த ஃபோக்கஸிங் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஓகே கைஸ், அடுத்தது என்னன்னு ஸோ ஏஞ்சல் மெசேஜில் பார்க்கலாம். Be assertive. Angel என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கான விஷயங்களை நீங்கள் வந்து நீங்கள் முடிவெடுத்து நீங்கள் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்கள், தேர்ட் பார்ட்டி கிட்ட கொடுக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. அதான் ஒரு சிலருக்கு வந்து தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் இருக்குது, அவங்க வந்து உங்களை ஆட்டி வைக்கிறாங்க, அதுலேருந்து வெளியில் வாங்க. ஒரு சிலர் ஏதோ ஒரு கேள்வி உங்களுக்கு உள்ள இருந்தாருன்னா அதுக்கு எஸ் கொடுக்குறாங்க. இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்வி, இதை எனக்கு இது நடக்குமா, இது இப்போ கிடைக்குமா அப்படின்னு ஏதாவது ஒரு இந்த மந்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஏகர் இருந்தனா, விருப்பம் இருந்தால் அதுக்கு எஸ்ன்னு சொல்கிறாங்க. நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். ஓகேங்களா? இல்லை ரெண்டு கார்டாக வந்திருக்கு. ஒரு சிலருக்கு not the right time சொல்கிறாங்க. அது நீங்கள் எந்த விஷயத்துக்காக நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வெயிட், பொறுமையாக இருங்க, இதுக்கான நேரம் இப்போ இல்லை, பொறுமையாக இருக்க சொல்கிறாங்க. அது எந்த விஷயத்துக்காக நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க அது உங்களுக்கு தான் தெரியும். ஓகேங்களா? ஸோ அந்த விஷயத்துக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள். சில விஷயங்கள் தடைகள் நடக்குது அப்படின்னா ஏதோ உள்ள பிளாக்கேஜ் இருக்குது, அதனால தான் இப்படி அது உங்களுக்கு அந்த இது கொடுக்குது. ஸோ நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும், நான் சொன்ன மாதிரி மெடிடேஷன், கடவுளோட இணைங்க. நீங்கள் அவரை மீறி எந்த பெரிய சக்தியும் கிடையாது. அவங்கவுங்க பண்ணுற பாவ கர்மாவுக்கான விளைவுகளை அவங்க என்ன பண்ணாலும் தப்பிக்க முடியாது கைஸ். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் எண்ணங்களாலோ உடலாலோ மனதாலும் மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்காதீங்க, பாவம் செய்யாதிருங்கள் அப்படின்னு சொன்னார் இயேசு கிறிஸ்து. அவரை சாட்டையில் அடிக்கும் போது அவர் அவர் உடம்புல இருந்து சதையும் ரத்தமும் பிச்சுக்கிட்டு வந்துட்டு அதை வந்து மக்கள் பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. அப்போ அவரை சொல்கிறாரு அந்த வார்த்தையை, இந்த ரத்தமும் சதையும் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு தண்ணி, அதனால உங்கள் பாவங்களை நீங்கள் மனசாலும் உடலாலும் இந்த பாவ மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்காதீங்க, மற்றவங்களுக்கு பாவம் செய்யாதிருங்கள் அப்படின்னாரு. ஒருத்தரை போய் அடிச்சுட்டு வந்து அவனை வந்து கில் பண்ணிட்டு வந்தால் தான் பாவம் கிடையாது. மனசால் அவரை வந்து அவங்கள வந்து இப்படியெல்லாம் பண்ணணும்னு நினச்சாலே பாவமா. அப்போனா அது எவ்வளோ எப் அப்போ வந்து இந்த மாதிரி டெவில் எனர்ஜிலாம் பண்ணுறாங்களா, அவங்களுக்குலாம் எவ்வளோ பாவம் செய்கிறோம் சார். அதனால தான் அவங்க தலைமுறை தலைமுறையாக அவங்க பண்ணுற சேர்த்து வைக்கிற அந்த கர்மாவுக்கு அவங்களோட அடுத்த ஜென்ரேஷன்லேருந்து அடுத்த ஜென்ரேஷன் அடி வாங்கும். இப்போ பார்க்கும்போது அவங்களுக்கு நல்லா இருப்பாங்க, லக்ஸூரியஸாக இருப்பாங்க, அவங்களுக்கு வெட் அவங்க வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பு அவங்களுக்கு நல்லது நடக்கிற மாதிரியே இருக்கும்.
ஆனால் வந்து அவங்க அதுக்கு அதுக்கான ஆட்டத்தை அதை அவங்க முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்க எண்டிங் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த எண்டிங் அதோட கூட முடியாது. அவங்க இன்னொரு பிறவி எடுத்தாலும் சரி, அவங்க எத்தனை பிறவி எடுத்தாலும் அந்த பிறவிலையும் அவங்க அதே தப்பு பண்ணி மறுபடியும் பண்ணாங்கன்னா அதுதான் நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஓகேங்களா? ஆனால் நமக்கு நமக்கு தெரிஞ்சு போச்சு இல்லையா, இந்த பிறவியில் நம்ம வந்து கிளியராக இருக்கணும். அடுத்து போன பிறவியில் நம்ம என்ன பாவம் பண்ணமோ தெரியாது. ஆனால் இந்த பிறவியில் எல்லாருக்கும் நம்ம வந்து நல்லதே நினைக்கணும், நல்லதே செய்யணும். எதிரியாக இருந்தால் கூட மன்னிச்சிடுங்க. அவங்கள மன்னிச்சிட்டிங்கன்னா அந்த கார்ட்லேருந்து நீங்கள் கட்டாவீங்க. நீங்கள் மன்னிக்கலைன்னா அந்த கார்டோட நீங்கள் வந்து அவங்களோட கனெக்ஷன்லேயே இருப்பீங்க. அவங்க பண்ணுற விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் தான் ஹர்ட் ஆகிட்டு இருப்பீங்க கைஸ். ஸோ தயவு செஞ்சு இந்த ரீடிங் பார்க்குறவங்க இந்த எனக்கு வந்து சொல்லணும்னு தோணுச்சு. இந்த இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைக்கும் போது நான் வந்து பா இப்படியெல்லாம் ஒரு விஷயம் இருக்குது, இப்படியெல்லாம் பாவம் செய்கிறாங்களே அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நீங்கள் தப்பிச்சுக்கோங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் எனக்கு எனக்கு என்னவோ இந்த இந்த விஷயத்த சொல்லணும்னு இப்போ தோணுச்சு. ஸோ யாரெல்லாம் முழிச்சுக்கிறீங்களோ அவங்கெல்லாம் பாக்கியவான், அவ்வளோதான். நீங்கள் எந்த கடவுளை வேணாலும் பிடிச்சிக்கோங்க, நீங்கள் முன்னேறி வாங்க. All the best. என்ன ரீடிங் எப்படி இருந்தது சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். குருமார்கள் ஏஞ்சல்ஸ்க்கு நன்றி சொல்லுங்கள். ஓகேயா? கிராட்டிடியூட் பண்ணிக்கிட்டே இருங்க, thank பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாத்துலேருந்தும் உங்களுக்கு ஒரு ஒரு விடுதலை கிடைக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு வழி கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ சில விஷயங்களை வந்து மன்னிச்சுட்டு வெளியில் வர்றது தான் உங்களுக்கு நல்லது. ஓகே, சில பேருக்கு பர்சனல் ரீடிங் வேணும்னாலும் சரி, ஹீலிங் வேணும்னாலும் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர், அதில் காண்டாக்ட் பண்ணி பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஹீலிங் வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க கைஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. Thank you universe, thank you my angels and குருமார்கள் எல்லாருக்கும் நன்றி. எல்லாருக்கும் நான் வந்து இந்த இந்த இதிலேருந்து வெளியில் வந்து நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக எல்லாம் சரியாகும், பயப்படாதீங்க, கடவுள் இருக்கார். ஓகே, யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் இருக்காங்க, கைட் பண்ணுவாங்க, ப்ளஸ் பண்ணிகிட்ருக்காங்க. All the best, God bless you.